அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் இன்புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணூர் அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் குறுமுள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதானே மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷி நம என்றென்றோது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காசாய வடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரே தென்னிக்கு மேல் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆனயர். ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை மாசி ஒன்று தமிழ் மாத பிறப்பு. மதிய உணவாக சக்கரை பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் அவியல் பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் ராமகிருஷ்ணன் ஐயா, சாரதாம்மா குடும்பத்தார்கள், பேத்திகள் யாழினி, சித்தாரா, அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் திருநெல்வேலி மற்றும் உயர் திரு அகிலேஷ் தாரா தம்பதியர்களின் திருமண நாள் வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் தம்பதியர்கள் அகிலேஷ் தாராவுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் மகள் செல்வி தியா மற்றும் ஜெயராமன் ஐயா, திருமதி கிரிஜா ஜெயராமன் அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் காலஞ்சென்ற திருஞான சம்பந்தம் ஐயா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் காந்திமதிநாதன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர், அவங்க குடும்பம் வந்திருக்கிறாங்க.
ஜா காந்திமதிநாதன் ஐயா அவங்களோட அப்பா திருஞான சம்பந்தம் ஐயா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாருன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் உயர் திரு வித்யாபதி வெங்கடேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை செந்திலமுதன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தியாகராஜ நகர் பிறந்த நாள் காணும் செந்திலமுதன் அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ஸ்ரீ சுபிக்ஷாவுக்கு பதினோராவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் சுபிக்ஷா குழந்தைக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் அப்பா செந்தில்வேலன், அம்மா புவனேஸ்வரி, தாத்தா ஆறுமுகம், பாட்டி கண்ணம்மாள், மாமா சங்கர் அவர்கள் குடும்பத்தார்கள். செந்தில்வேலன் புவனேஸ்வரி தம்பதியர்கள் மகள் ஸ்ரீ சுபிக்ஷாவுக்கு பதினோராவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் குழந்தை சுபிக்ஷாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு உமா ஜானகிராமன் அம்மா குடும்பத்தார்கள் தென்றல் நகர், லட்சுமி மாதவன் அம்மா குடும்பத்தார்கள் மற்றும் சிதம்பரக்கா அவர்கள் மகன் சரவண பெருமாள் குடும்பத்தார்கள் மற்றும் சிவசங்கரி என்ற சிவா குடும்பத்தார்கள் மற்றும் சித்ரா மகன் சக்திவேல் அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு காலஞ்சென்ற திருஞான சம்பந்தம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் எப்பன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் காந்திமதிநாதன் ஐயா குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர் மற்றும் உயர் திரு வெங்கடேஸ்வரன் குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் செந்தில் அமுதன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தியாகராஜ நகர் மற்றும் உயர் திரு அகிலேஷ் தாரா தம்பதியர்கள் திருமண நாள் வாழ்த்துக்கள் பெங்களூர் மற்றும் ஸ்ரீ சுபிக்ஷாவுக்கு பதினோராவது பிறந்த நாள் குழந்தை சுபிக்ஷாவுக்கு வாழ்த்துக்கள் மற்றும் உயர் திரு சித்ரா மகன் சக்திவேல் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சிவசங்கரி என்ற சிவா குடும்பத்தார்கள் மற்றும் சிதம்பரக்கா மகன் சரவண பெருமாள் குடும்பத்தார்கள் மற்றும் லட்சுமி மாதவன் அம்மா குடும்பத்தார்கள் மற்றும் உமா ஜானகிராமன் அம்மா குடும்பத்தார்கள் தென்றல் நகர் மற்றும் ராமகிருஷ்ணன் ஐயா டாக்டர் ராமகிருஷ்ணன் ஐயா சாரதம்மா பேத்திகள் யாழினி சித்தாரா குடும்பத்தார்கள் அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொண்டு வரை வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்கிரோடு ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்போர் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா குடிக்க தண்ணி முடிச்சுக்கிடுங்க. இங்க வாங்க, இப்படி இதுல வாங்கம்மா அக்கா, இங்க வாங்க அக்கா.
முதல்ல பாத்திரத்துல வாங்க, ரெண்டாவது தட்டுல வாங்க. குடிக்கிற தண்ணி அஞ்சு லிட்டர் can பத்து லிட்டர் கேனாலும் குடிச்சிக்கலாம் வாங்க.
பைக் ரோட்ல யாருக்கு உள்ளது? ஃபைன் அடிச்சிடாம ஆயிரம் ரூபா. அதுக்குதான் கேட்க. பைக் ஃபைன் அடிச்சிடாம உங்க அப்பாவுக்கு எப்படி இருக்கு? முருகான்னு சொல்லி முருகா முருகான்னு சொல்லி வாங்கிடுங்க. வாங்குறவங்க பாத்திரம் கொடுமா அக்கா, வரிசைக்கு போ.
அம்மா உள்ள, அம்மா உள்ள.
சாப்பிடுவானோடா. உங்க அப்பாவுக்கு உங்களுக்கு எந்த ஊர் சொன்னீங்க? தென்காசி பக்கம் என்ன? ஆலங்குளம் பக்கம். சரி சரி. அப்பாவுக்கு என்ன பக்கவாதமா? இப்போ பரவாயில்லையா? அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஆ ஓகேங்க. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர்திரு காலஞ்சென்ற திருஞான சம்பந்தம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா எங்கும் திருவடி நிலையில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் உயர்திரு டாக்டர் ராமகிருஷ்ணன் ஐயா சாரதாம்மா பேத்திகள் யாழினி சித்தாரா குடும்பத்தார்கள் அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் திருநெல்வேலி மற்றும் உமா ஜானகிராமன் அம்மா குடும்பத்தார்கள் தென்றல் நகர் மற்றும் லட்சுமி மாதவன் அம்மா குடும்பத்தார்கள் மற்றும் சிவசங்கரி என்ற சிவா குடும்பத்தார்கள் மற்றும் சிதம்பரக்கா அவர்கள் மகன் சரவண பெருமாள் குடும்பத்தார்கள் மற்றும் சிவா மற்றும் சக்திவேல் அவர்கள் குடும்பத்தார்கள் சித்ரா மற்றும் சக்திவேல் குடும்பத்தார்கள் மற்றும் ஸ்ரீ சுபிக்ஷாவுக்கு இன்று பதினோராவது பிறந்தநாள் குழந்தை சுபிக்ஷாவுக்கு பிறந்தநாளுக்கான குழந்தை சுபிக்ஷாவுக்கு நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் விஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம்.
உள்ள போய் உட்காரலாமா?
செந்தில் வேலன் புவனேஸ்வரி தம்பதியர் மகள் சுபிக்ஷாவுக்கு பதினோராவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தாத்தா ஆறுமுகம் பாட்டி கண்ணம்மாள் மாமா சங்கர் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் அகிலேஷ் தாரா அகிலேஷ் தாரா தம்பதியர்களுக்கு இன்று திருமண நாள் வாழ்த்துக்கள். பெங்களூர் அவங்களுக்கு செல்வி தியா ஜெயராமன் கிரிஜா ஜெயராமன் அவர்கள் குடும்பத்தார்கள். இந்த அம்மாவுக்கு ரெண்டு சோறாமா முன்னால வாங்க இந்த கொடுக்கும் மற்றும் உயர்திரு வெங்கடேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் செந்தில் அமுதன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். செந்தில் அமுதன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கோயில் கோயில் கஞ்சி அங்கே
இதுல சாம்பாரம்மா
வாங்கி தரேன், வாங்கி தரேன்.
அம்மா நீங்க நவுளுங்க, அடுத்த ஆள் வரும். அம்மா நீங்க வாங்க, ஒரு நிமிஷம் டக்குன்னு வாங்க. ஒவ்வொரு தடவை வந்துட்டு அப்புறம் அங்கே ஊறுகாய் கொடுக்க போயிருங்க. அந்த பக்கம் ஊறுகாய் இருக்கு, நீங்க வேணா அங்கே போய் நின்று கொடுங்க, வெளி பக்கம். ஆமாம், இதுல என்னதுங்க ஐயா? ஐயா பாத்திரம் கொடுக்கும்போதே சொல்லுங்க எந்தெந்த பாத்திரத்தை எது எது போடுறதுன்னு. ஐயா கொடுங்க.
வாங்குங்க ஐயா.
உங்க பாத்திரமா தம்பி? அந்த நடக்க முடியாத ஆள்கிட்ட கூட அவர்கிட்ட அந்த நிக்கார்ல பேக் போட்டு. ஏன்னா அங்கே யாரும் நிக்காதீங்க தயவு செய்து. அப்படி நவுளுங்கண்ணே ரோட்ல. ஐயா உங்களுக்கு என்ன வேணும்? நவுளுங்க, வரிசைக்கு போங்க, நவுளுங்க.
இருங்க பாட்டி அம்மா, உங்க இடது கை பக்கம் அங்க தள்ளி நில்லுங்க, அங்க தள்ளி நில்லுங்க. ஒரு ஒருத்தருக்கா தருவாங்க.
டிரைவர் என்ன கொஞ்சம் எல்லாரும் அங்கே தள்ளுங்க, அங்கே தள்ளி அனுப்பி விடுங்க.
உள்ள போங்க, வரிசைக்கு போங்க,
இங்கே இங்கே நிக்காதீங்க சார், கொஞ்சம் நவுண்டு நின்னுங்க சார்.
வாங்கிக்கோங்கக்கா.
வாங்கினுங்க. யாருக்கு?
அம்மா திருச்சி துறையூர் ஓங்காரக்குடியிலேருந்து கொடுக்குறாங்க, வாங்கிடுங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. கடந்த பதினோரு வருஷமா நடக்கிற அன்னதானம் இது.
சாப்பிடணுமா? இப்போ பிளேட் போடணும். வாங்கிக்க.
ஐயா ஒரு நிமிஷம் வாங்க, ரெண்டு பேருக்கு கொடுத்துட்டு நீங்க ஒரு நிமிஷம். ஐயா நீங்க வாங்க, ஒரு கூப்பிட்டு வாங்க. ஆமா தாரேங்க. சாம்பார் மட்டுமா ஐயா? ஐயா சாம்பார் சோறு மட்டுமா? அது யாரு? உங்களுக்கு எந்த ஊரு? ஐயா இந்தாங்க, இதை மட்டும் போதும். ஒரு நிமிஷம். ஐயா நீங்க வாங்க, கொடுங்கம்மா. ஒரு ஆள் கொடு, ஒரு ஆள் கொடுத்துட்டு போ. இல்லை ஒன்று வேணாம், கொடுங்க. சரி, என்ன ஒரு அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. ஓம் அகத்தியசாய நம. ஆறுமுக அரங்கமகாதேசிகாய.
ஏன் நவுலுங்க, அப்படி நவுலுங்கண்ணே.
உள்ள போய் சாப்பிடுங்க. சக்கரை பொங்கல் இருக்கு, அங்க வாங்கிக்கோங்க. இங்க அவியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க. பாத்திரம் உள்ளவங்க சாம்பார் வாங்கிட்டு போங்க. கையில பாத்திரம் இருந்தா சாம்பார் வாங்கிட்டு போங்க. கை- பாத்திரம் இருந்தா சாம்பார் வாங்கிக்கோங்க. சக்கரை பொங்கல் வாங்கிக்கோங்க.
சக்கரை பொங்கல் சாப்பிடு.
போட்ட பிறகு மாற்ற முடியாது. இடது பக்கமா வாங்க ஐயா. கொடுக்கும் போதே.